அறிமுகமாக இருந்தாலும் கணபதி ரவீந்திரன் எனக்கு நீண்ட நாளாக தெரிந்தவர். அந்த வகையில் இந்த இருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அத்தோடு முதல் கண் நான் அழைக்க இருப்பது உங்கள் பேர் என்ன ஐயா?
ஜெயக்குமார்.
சரி, நீங்கள்
பாரதி பாலன் என்ற பெயரில்.
பாரதி பாலன் என்ற பெயரில் ஜெயக்குமார் பல 10 பாகங்களில் புத்தகங்களை இங்கல்ல அவர் வசித்த நாட்டிலிருந்து பல புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். இன்று Canada வுக்கு முதல் முறைதான் வந்திருக்கிறீர்கள்.
முதல் 2005ஆம் ஆண்டு ஒரு புத்தகம் வெளியிட்டது, சமரசம்.
சமரசம் என்ற நூலை 2005இல் வெளியிட்ட நீங்கள் இன்று இங்கு வந்து வெளியிட இருக்கும் நூலின் தலைப்பு என்ன?
திருவாதவூரர் மாணிக்கவாசகர்தம் இந்நாட்டவர்க்கும் இறைவன்.
இந்த தலைப்பை கேட்கும் போது இதை வாசிப்பவர்கள் முக்கியமாக இந்த முதியவர்கள் அல்லது பழையவர்கள் அல்லது கொஞ்சம் வயது போனவர்களுக்கு தான் இந்த தலைப்பு கவர்ச்சியாக இருக்கும் என்று கருதக்கூடியதாக இருந்தாலும், இந்த தலைப்புக்குள் இருக்கும் இளைஞர்களுக்காக அல்லது வருங்கால சந்ததிகளுக்காக என்ன உள்ளடக்கமாக இருக்கிறது என்று சொல்ல முடியுமா சுருக்கமாக?
இந்த நூல் இனம் மதம் கலந்தது. மதம் என்று சொல்கிற போது இந்து மதத்தில் சிவன் என்றது சிவனே உலக இறைவன் என்ற இதுகளை இதில் காட்டியிருக்கிறேன். மதச்சண்டை இது எல்லாமே இலங்கையில் நடக்கிற பிரச்சனைக்கு அப்பால்.
சரி, அந்த வகையில் உங்களுடைய புத்தகம் பற்றி எனது நண்பர் ரவீந்திரன் அவர்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
நான் மிக நலமோடு இருக்கிறேன்.
சரி, நீங்கள் இந்த நிகழ்வுக்கு நானும் முதல் முறையாக இரண்டாவது முறையாக வந்திருக்கிறேன். ஒரு 5 வருடங்களுக்கு முன்பு எனது புத்தகத்தை வெளியிட்ட போது அந்த புத்தகத்தை இங்கு நான் விநியோகித்து இருந்தேன். அதற்கு பிறகு இப்போதுதான் இந்த நிகழ்வுக்கு நான் வந்திருக்கிறேன். அந்த வகையில் நீங்கள் இந்த செங்குந்தான் இந்து கல்லூரியின் பழைய மாணவரா?
நிச்சயமாக இந்த இடத்திலே நிற்பதை நான் பெருமையாக கருதுகிறேன். நான் கல்வி கற்றது நான் மட்டுமல்ல, என்னுடைய அன்பு சகோதரி சாரதா அவர்களும் அங்கேதான் கல்வி கற்றார்கள். செங்குந்தானுடைய ஒரு மாணவன் என்பதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன்.
சரி, அந்த வகையில் இந்த ஒன்று கூடல் பற்றியும் இந்த ஒன்று கூடலில் நீங்கள் பங்கு கொண்டு இருக்கும் இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது என்ன அபிப்பிராயம் உங்களுக்கு தோன்றுகிறது? இந்த மக்களை பற்றியும் நமது தாயகத்துக்கு இந்த ஒன்று கூடல் மூலம் கிடைக்கப்படும் சில அன்பளிப்புகள் அங்கு செல்லக்கூடிய விதத்தில் என்ன ஏற்பாடுகளை இந்த மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பற்றி சுருக்கமாக கூற முடியுமா?
நிச்சயமாக அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு. இங்கே சேர்கின்ற ஒவ்வொரு பழம் சிறுதுளி பெருவெள்ளம். அதை உண்மையிலேயே எங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து அதனுடைய அபிவிருத்தி நீங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அத்தனை கல்லூரிகளும் தங்களுடைய பழைய மாணவர்களை வைத்து, உதாரணமாக நான் கல்வி கற்றது தலைவர் மத்திய மகாவித்தியாலயத்திலே, அங்கே எஸ்எஸ்சி மட்டும்தான் அங்கே பெற்றேன். அட்வான்ஸ் தான் செங்குந்தாவில் படித்திருந்தேன். அந்த ஸ்டான்லி காலேஜுக்கு ஒவ்வொரு பழைய மாணவர்களும் ஒரு ஆள் போய் பள்ளிக்கூடத்தை சயின்டிபிக்கா மாற்றியிருக்கிறார், ஒரு ஆள் கம்ப்யூட்டர் கிளாஸ் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவரும் தங்களுடைய பங்களிப்பை செய்கிறார்கள். உண்மையிலே துரதிருஷ்டவசமாக செங்குந்தா இந்து கல்லூரிக்கு இன்னமும் அது வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து அதனுடைய முன்னேற்றத்துக்கும் உயர்வுக்கும் எங்களாலான பங்களிப்பை தர வேண்டும் என்று அதனுடைய பழைய மாணவனாக உங்கள் அனைவரையும் கரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன்.
செங்குந்தான் இந்து கல்லூரி பற்றிய சிறப்புகளை நீங்கள் கூறியிருந்த போதிலும் செங்குந்தான் அந்த கிராமம் பற்றிய ஏதாவது குறிப்பிடக்கூடிய சிறப்பியல்புகள் ஏதாவது உங்களால் சொல்ல முடியுமா?
செங்குந்தான் இங்கே இருக்க எல்லா இதுலையும் ராஜேந்திர மிஸ்ஸ மறக்கவே இல்லாது. அங்க படிக்கிறது படிச்சா தெரிஞ்சிருக்கு. காய்ச்சலே கையை விட்டு இப்படி முன்னுக்கு பின்னுக்கு விழுப்பான். அவ்வளவு ஒரு கண்டிப்பான ஒரு ஆசிரியை. ஆனால் எல்லோரும் தமிழ் சிறப்பாக கற்பதற்கு ஒருவரை இந்த இடத்தை நினைவூட்டலாம். பரராஜசிங்கம் அங்கே கல்வி கற்றவர். அவர் பின்பு அரசாங்க அதிபராக வந்தார். ஒரு ஆசிரியர் என்பது தெய்வத்துக்கு சமம். அதான் தாரமும் குருவும் தலைவிதிப்படி அமையும், எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்பார்கள். பரராஜசிங்கம் ஏஜியாக வந்தவர், உதவி அரசாங்க அதிபராக வந்தவர். ஒரு முறை செங்குந்தாக்கு வந்திருந்தார். அப்ப டீச்சர் டக்குன்னு எழும்பிட்டார். என்ன வந்திருக்கிற ஒரு ஏஜிஏ அவர் தோல்ல தொட்டி இருங்கன்னு சொல்லி போட்டு கையை கட்டிக்கொண்டு அவர் ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்துக்கிறார். அப்ப அவரை பற்றி எல்லாம் நல்லா போனதெல்லாம் பேசிட்டு சொன்னா, ஆனா படிக்கிற காலத்துல அந்தால வகுப்புல இருக்க விடாம புத்தகத்தை தூக்கிறது ஒரு வழியில இவன் திருக்குறள் ரெண்டு படிப்பிக்கிறதுக்கு அவர் 5 பக்கம் பிறகு டீச்சர் அந்த என்ன இவன் மழை வேண்டு பக்கம் பார்த்தா அவர் திருக்குறள் புத்தகத்துல நாவல் வச்சு படிச்சிருக்கிறார். ஒரு வெளியில கழிச்சு அந்த மாணவன் தான் பின்னாளிலே கல்வியிலே உயர்ந்து வந்தவர். எதை நான் சொல்லுகிறேன் என்றால், ஆசிரியர்கள் என்ப படிப்பு ஏணி போல இருந்து கொண்டு மற்றவர்களை ஏற்றி விடுவார்கள். ஆனால் நல்ல மாணவர்கள், நான் இன்றைக்கும் செங்குந்தா இந்து கல்லூரியில் நான் கல்வி கற்பித்த, எனக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்களை நான் தெய்வமாக பார்க்கிறேன். அவர்களால் நான் இன்றைக்கு இந்த இடத்துல நிற்கிறேன். என்றும் நன்றியுடையவனாக செங்குந்தா கல்லூரிக்கும் உங்களுக்கும் இருப்பேன்.
கணபதி ரவீந்திரன் என்று சொன்னால் அவர் நகைச்சுவைக்கு பேர் போனவர். அவருடைய நகைச்சுவைகளை நாங்கள் பார்த்து ரசித்ததுண்டு. அவர் எதை கதைத்தாலும் ஒரு நகைச்சுவை பாணியில் தான் கதைப்பார். எங்கள் ஈழத்து நாகேஷ் போல் அவரை நாங்கள் கணக்கில் கொண்டாலும் அவருடைய கதை, அந்த பேச்சு அனைத்தும் நகைச்சுவையாகத்தான் இருக்கும். இருந்தாலும் அந்த வகையில் கணபதி ரவீந்திரனுடைய நண்பர் ஒருவர் இங்கே நூல் வெளியீடு செய்வதற்காக டென்மார்க்கில் இருந்து வந்திருக்கிறார். உங்கள் நண்பர் வெளியிடப் போகும் அந்த நூல் பற்றி சற்று கூறுங்கள்.
நிச்சயமாக ஜெயக்குமாரை பற்றி சொல்லி ஆக வேண்டும். அவர் உயிர் தப்பி பிழைத்தவர். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. ஜெயக்குமாரே அதை மறந்திருப்பார். நாங்கள் வரும் பக்கத்து பக்கத்து வீடு இருந்தாங்க. என்னுடைய மூத்த சகோதரி குளித்துக் கொண்டிருக்கிறார். இவர் சின்ன பிள்ளை, போத்தலுக்குள்ள வெடிமருந்தை நிரப்பி போட்டு ஒரு குச்சிக்கை கொட்டி போட்டு நெருப்பு வச்சு அது அந்த ஒரு பொறி வந்து அந்த போத்தலுக்குள்ள போயிட்டு இவர் கவனிக்கையில இப்படி கைக்க வச்சுட்டு இப்படி பார்க்கறது அது உள்ளுக்குள்ள வெட்டிச்சு. இந்த பக்கம் முழுக்க கொஞ்சம் சீரியஸா உடனே அக்கா குளிச்சு வந்தபடியே துவாயால் இரு துவா அந்த சாக்கை போட்டு மூடி அவரை ஒரு மாதிரி காப்பாற்றி இன்றைக்கு எங்களுக்கு ஒரு தமிழ் பணியாற்றுகின்ற சைவ பணியாற்றுகின்ற அளவுக்கு வளர்ந்திருக்கிறார். என்னொன்றை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும், வெள்ளை அண்ணே நீங்க ஒரு தரம் மறந்திருக்க முடியாது. எங்களுடைய மண்ணின் மாண்பு மிக்க ஒரு மகனாக இருந்தவர் வெள்ளை அண்ணன். ராமச்சந்திரன் அவருக்கு இயற்பெயர். அவரால் பயன்பெறாதவர்கள் இருக்கவே முடியாது. இலவசமாக சொல்லிக் கொடுப்பார். ஒரு அறிவு கடல், அவருக்கு தெரியாத மொழி இல்லை. இவ்வளவுக்கும் அவர் பெருசா பள்ளிக்கூடங்களுக்கு போன இயல்பிலேயே இறையருளால் கிடைக்கப்பெற்று ஒருவர். அவருடைய மாணவன் என்பதிலே நானும் பெருமையடைகிறேன், ஜெயக்குமாரும் பெருமையடைகிறோம். ஆனால் நாங்கள் எல்லாம்
சாலை அதிபர் கேட்கின்ற எல்லா இங்கே செய்து கொண்டிருக்கின்றோம்.
சரி, அந்த வகையில் இந்த சிறப்பான ஒன்று கூடல் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். இங்கு உணவு வகைகளும் பரிமாறி.